அப்படின்னு சொல்கிற மாதிரி கப்பு முக்கியம்.
கப்பு முக்கியம் பிகிலு.
ஓகே, இங்கே பாருங்கள், நான் வாங்கின கப்பு. இதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, எப்படி நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு கொடுத்தது, அவர் கையால் எனக்கு கொடுத்த க கப்பு இது. நான் ஸ்போர்ட்ஸ்க்கு போய் வாலிபாலுக்கு தான் வாலிபாலுக்கு நான் ஸ்போர்ட்ஸ் போய் விளையாடிட்டு வந்துட்டேன். சுதந்திர தின விழா இல்லைன்னா குடியரசு தின விழா அன்னைக்கு தான் ஸ்போர்ட்ஸுக்கெலாம் நம்ம யார் யார் ஜெயிச்சாங்களோ செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க ஸ்கூலில். ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்களுக்கும் அப்புறம் ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணுறவங்களுக்கும் எல்லாருக்கும் வந்து தந்தாங்க. ஸோ அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அப்போது வந்து சாராக ஒர்க் பண்ணாங்க அங்கே. அந்த நான் படித்த ஸ்கூலில் வந்து சாருக்கு வந்து ட்ரைனிங்காக வந்தாங்க. அப்போது வந்து எனக்கு அவர் கையால் கொடுத்தது இந்த இந்த கப்பு. எனக்கு மறக்க முடியாத தருணம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். நான் இன்னுமே சொல்லிகிட்டு இருப்பேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான், இது உங்கள் கையால் வாங்கின மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. இந்த கப்பு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் எனக்கு கொடுத்த கப்பு, அதாவது ஃப்ரீயாக கொடுக்கல. நான் வந்து வாலிபாலில் ஜெயிச்சதுனால, வின் பண்ணதுனால எங்கள் வீட்டுக்காரு அவர் கையால் கொடுத்தது. அதாவது இப்போ ஸ்கூலில் வந்து நம்ம கொடுப்பாங்க, சாருங்களாம் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டுக்கார் சாருங்க சர்க்கிளில் உட்காந்துட்டுங்க இருந்தாங்க. அப்போ எடுத்து வந்து என் கையில் கொடுத்தாங்க, நான் வாங்கினது. ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டு இது. அது பெருசு, இது சின்னது. இந்த சின்ன கப்பு கொஞ்சம் மட்டும். இது வந்து காமராசுன்ற சாரு தான் கொடுத்துருக்காங்க, பிஎஸ்சி அவங்க. அந்த சாரு கொடுத்தது இது. அவங்க பேர் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் எங்கள் வீட்டுக்கார் பேர் இருந்துச்சு. ஸோ அழிஞ்சிருச்சு, இருங்க அழிஞ்சிருச்சு, இதுவும் பேர் அழிஞ்சிருச்சு, எங்கள் வீட்டுக்கார் பேர் அழிஞ்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்க, கழுகு கழுகு கப்பு. இங்கே பாருங்க, கழுகு கப்பு ரெண்டு இந்த மாதிரி கப்பு இருக்கு. இந்த மாதிரி கழுகு கப்பு இருக்குங்க. இங்கே பாருங்க, கழுகு கழுத்தை உடச்சிட்டாங்க என் பசங்க. சின்ன குழந்தையா இருக்கும்போது விளையாட்டுக்காக எடுத்து வச்சு உடச்சிட்டு இருக்கிறாங்க. அம்மா இப்போதான் சொன்னாங்க, தம்பி தாம்மா உடைச்சா, நான் உடைக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நான் நிறையா திட்டினேன் நான், எதுக்கும்மா அப்படி உடச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு வந்து அம்மா சொன்னாங்க, நான் உடைக்கலம்மா உன் பையன். இங்கே பாருங்க, கழுகு வந்து மூணு இருக்கும். மூணு இருக்கிறதுல வந்து இது ஒன்று உடச்சிட்டாங்க. பசங்க தான் உடைச்சாங்க. அம்மா சொல்லிட்டாங்க, உங்கள் பசங்க தான் உடைச்சாங்க, என்னெல்லாம் ஒன்றும் காக்காது போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அம்மா சொல்லிட்டாங்க, சரி நான் வச்சுட்டேன். அடுத்தது பாருங்க, மெடலு. இங்கே பாருங்க, மெடலு இது. டட்டடாய். அஞ்சு மெடல் இருந்துச்சு. அஞ்சு மெடலில் ரெண்டு மெடல் தான் இருக்குது. இன்னும் மூணு மெடல் எங்கே போச்சுன்னு தெரியல.
அம்மா எல்லாமே மிஸ் பண்ணிவிட்டு எனக்கு இருக்கிறத மட்டும் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ண முடியும்? இங்கே பாருங்கள் மெடல். டட்டடைன் டட்டடைன் டட்டடைன். நெக்ஸ்ட்டு இது வந்து பரணிதரன் வாங்கினது. இப்போ எல்கேஜி படிச்சிருந்தான். எல்கேஜி படிச்சிருக்கும்போது வாங்கினது இது பரணிதரன் வாங்குது. இசை தமிழன் வாங்கினது இங்கே பாருங்க, இசை தமிழன் வாங்கினது இது இந்த கப்பு. இது எதனாலன்னா இது டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சாங்க, அப்போ வந்து இதை வாங்கினது. இது டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சது. இது இசை, இது இது பரணி. இது என்ன மாதிரி அம்மா மாதிரி இருக்கிறாங்க என் பிள்ளைங்களும். நான் டான்ஸில் வாங்கலை, டான்ஸில் வந்து அப்போது பாக்ஸ் கொடுத்தாங்க, அது நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை என்னால் காட்ட முடியல. இருக்கிறத மட்டும் நம்ம ஏன் சொத்துன்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டில் நான் சேர்த்து வச்ச சொத்துன்னு பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான். இதுதான் என்னுடைய சொத்தே. இதை வச்சு என்ன பண்ண முடியும் உங்களாலன்றீங்க? என்ன பண்ண முடியாதாங்க உட்காந்துட்டு இருக்கேன். அதனுடைய வேல்யூவே தெரியல எனக்கு. ஸோ இதுதான் என்னோட சொத்து. ஸ்கூல் டேஸில் நான் சம்பாரித்த சொத்து இதுதான். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கா? எல்லா கேம்லையும் சரி, லைஃப்லையும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு போட்டி பொறாமை இருக்குங்க. போட்டி பொறாமை இருந்தால் தான் வாழ்க்கையிலே நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நம்ம அப்படியே டவுன் ஆயிடுவோம். ஸோ எங்கள் இதை எனக்கு ஒரு தைரியத்தை கற்றுக் கொடுத்த எங்கள் பிடி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க தான் ஒரு அப்பா மாதிரி இருந்து எனக்கு கைடு பண்ணாங்க. எனக்குன்றது மட்டும் இல்லை, எங்கள் டீமுக்கும் சரி, எங்கள் ஸ்கூலுக்கும் சரி, அவங்க தான் ரொம்ப கைட் பண்ணாங்க, செஞ்சாங்க. எனக்குள்ளே நிறைய பயம் இருக்கும், அந்த பயத்தை போக்குனதே அவங்க தான். ரொம்ப நன்றி சார். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.